ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது Manitha Manitha நிகழ்ச்சி. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் ராம். வணக்கம்.
சார், நேற்றைய தினம் நம்ம பேசியிருந்தோம், இந்தியா கூட்டணி தலைவர்கள் ஜூன் ஒன்றாம் தேதி டெல்லியில சந்திக்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது. கார்கே அழைப்பு விடுத்திருந்தார். இந்த நிலையில ஜூன் ஒன்றாம் தேதி தமிழ்நாடு முதல்வரான மு க ஸ்டாலின் அவர்கள் டெல்லி செல்வதாக செய்தி வந்திருக்குது. கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமாக அந்த கட்சி அதை தெரிவிச்சிருக்கிறாங்க. இதுல இதுல என்ன கேள்வியாக எனக்கு எழுந்தது அப்படின்னா, கடந்த தேர்தலில் வந்து ராகுல் காந்தியை முன்னிறுத்தினது தென் மாநிலங்கள்ல இருந்து தமிழ்நாட்டில இருந்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான். இந்த முறையும் அவர் ராகுலை தான் முன்னிறுத்தி தான் இங்கேயும் பிரச்சாரம் செஞ்சிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது ஒருவேளை இந்தியா கூட்டணி ஜெயித்தது அப்படின்னா மீண்டும் அவர் அதே நிலைப்பாட்டுல அவருடைய அந்த நிலைப்பாடு என்பது தமிழ்நாட்டுக்கு எந்த அளவு பலனை கொடுக்கும் அப்படின்னு நீங்க எதிர் நினைக்கிறீங்க சார்? அவருடைய இந்த டெல்லி பயணத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, டெல்லி பயணத்துல எல்லா கட்சி தலைவர்களும் மீட் பண்ண போறாங்க. நமக்கு மெஜாரிட்டி வந்ததுன்னா நம்ம வந்து உடனடியாக அரசு ஃபார்ம் பண்ணிடணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். இல்லைன்னா மக்கள் மத்தியில கிரெடிபிலிட்டி குறைஞ்சிரும். அதனால வந்து என்னென்ன இஷ்யூஸ் இருக்கோ அதெல்லாம் இப்பயே நம்ம வந்து பேசி தீர்த்துக்கணுங்கிறது ஒரு நோக்கமா இருக்கலாம்.
ம்.
அப்ப யார் பிரதம மந்திரி நம்ம அதுக்கு பல இது இருக்கலாம்.
ம். ம்.
இப்போ காங்கிரஸ் வந்து மற்ற எல்லாரையும் விட மிக அதிகமான எண்ணிக்கையில சீ சீட்டுகள் வாங்குதுன்னு சொல்லி வைங்க, குறிப்பிடத்தக்க அளவு.
ம்.
இப்போ தேவகவுடா வந்து நாற்பதே நாற்பது சீட்டை வச்சுக்கிட்டு ஜனதாதளேருந்து தேவகவுடா பிரைம் மினிஸ்டர் வந்திருக்காரு. இவ்வளவுதான் இருக்கும்னு சொல்லி எந்த விதமான இதுவும் இல்லை.
ம்.
ஆனா இங்க அந்த க- இதுல வந்து கூட்டணியில வந்து சரத்பவார் வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டு சீசன்டு பாலிட்டிஷியன்.
ம்.
அது இப்போ மற்ற கட்சிகள்ல இருந்து யாரெல்லாம் வந்து அவங்களுக்கு அம்பிஷன் இருக்கா, ஆசை இருக்கா அப்படிங்கிறத பத்தியும் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கும்.
ம்.
இது அதனாலதான் திரு ஸ்டாலின் அவர்கள் ஆஹ் இதுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அப்படி சொன்னவர் இப்போ ஒண்ணுமே சொல்லாம இருக்கிறது காரணமே கூட்டணிக்குள்ள நம்முடைய பேச்சினால எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியா இருக்கலாம்.
ம். ம்.
ஆனா அங்க உள்ள போய் பேசும்போது ஒரு சுச்சுவேஷன் வருது, ஒரு எட்ஜ் தேவைப்படுது காங்கிரஸ்க்குன்னா அந்நேரத்துல வந்து நிச்சயமா டிஎம்கே வந்து காங்கிரஸ் தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, ராகுல் காந்தி தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, அதுல சந்தேகமே கிடையாது.
ம். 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 Okay sir. இவருடைய இந்த ஏன்னா இங்க தமிழ்நாட்டுல அவர் ராகுலை முன்னிறுத்தி தான் பிரச்சனை பண்ணாரு. இருந்தாலும் எல்லா இடங்கள்ல இருக்கக்கூடிய தலைவர்களையும் பார்க்கும்போது இந்த முறை ஒருவேளை இந்தியா கூட்டணி வெல்லுது அப்படின்னா அவர்களுக்குள்ள சுமூகமான முடிவு வரும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கறீங்களா சார்?
ஆமா, வரும்னு தான் எதிர்பார்க்கிறேன். கொஞ்சம் ஆஹ், அவங்களுக்குள்ள ஏதாவது பேசிக்குவாங்க.
ம்.
ஆனா வெளியில வந்து அஹ், ஒற்றுமையான ஒரு பிக்சரை காமிக்கணுங்கிறது அவங்களுக்கு தெரியும், அது எவ்வளவு தேவைன்னு தெரியும்.
ம்.
அந்த பொறுப்போட நடந்துக்குவாங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ம். Okay sir. இன்னொன்னு, தமிழ்நாட்டிற்கு இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி இதற்கு முன்பு அவர்கள் மீது மிகப்பெரிய விமர்சனங்கள், ஊழல் குற்றச்சாட்டுலாம் வைக்கப்பட்டது. டூ ஜி கேஸ் அப்படிங்கிறது அவருக்கு மிகப்பெரிய பின்னடைவாக இருந்தது காங்கிரஸ்க்கு. அப்படி இருக்கும்போது இந்த முறை அமைந்திருக்கக்கூடிய இந்த கூட்டணி தமிழ்நாட்டிற்கு எந்த மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் மாநிலங்களுக்கு அதிக அளவு அவங்க அவர்களுடைய குரல் எடுபடும், எல்லா மாநிலங்களுமே.
ம்.
ஏன்னா பல மாநிலங்களுடைய வலிமை மிகுந்த கட்சிகள் வந்து மாநில கட்சிகள் வந்து இந்த கூட்டணியில வந்து அங்கம் வகிக்கிறாங்க.
ம்.
இப்போ மம்தா பானர்ஜி வெளியிலிருந்து ஆதரவு கொடுத்தாலுமே அவங்களுக்கு சொல்லி அவங்களுக்குன்னு ஒரு செல்வாக்கு இங்கே இருக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி மகாராஷ்டிராவை சேர்ந்த சரத்பவாருக்கும் உத்தவ் தாக்கரேக்கும் செல்வாக்கு வந்து அதிகமாக இருக்கும்.
ம்.
இவர் வந்து இந்த கூட்டணிக்கு அதிக சீட்டு கிடைச்சிருச்சுன்னா சந்திரபாபு நாயுடு இந்த பக்கம் வந்துருவாருன்னு சொல்லி எதிர்பார்க்கலாம்.
Okay, okay sir. அவர் இப்ப அங்க கூட்டணி தானே சார் இருக்காரு பாஜக கூட.
அதே மாதிரி அங்க வந்து அமித்ஷா தர்ம தர்ம சங்கடத்தோடு இருக்காரு.
பா ஆ ஓ ஆ
ஆமா, தர்ம சங்கடத்தோடு இருக்காரு. ஏன்னா முஸ்லீம்களுக்கெல்லாம் நாங்க இது கொடுக்க மாட்டோம்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இவர் நான் ஏற்கனவே கொடுத்ததை நான் நிச்சயமா வந்து ரீட்டைன் பண்ணுவேன்னு இவர் சொல்லிட்டு இருக்காரு. அதனால உள்ள இருக்க தர்ம சங்கடத்தோடு தான் இருக்காரு.
எஸ் எஸ் சார்.
அதே மாதிரி அகிலேஷ் யாதவ், அதுக்கப்புறம் இவர் லாலு பிரசாத் யாதவுடைய பையன், இவங்க எல்லாருமே வந்து வலிமை மிகுந்த எதிர்கட்சி, இது மாநில தலைவர்கள்.
ம். ம். ம்.
அதனால அவங்களுடைய குரல் எடும் சந்தேகமே இல்லாம திமுக.
ம். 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 Okay sir. ஒடிசால நவீன் பட்நாயக் அவரு, ஏன்னா நம்ம இதற்கு முன்பு அவர் மத்தியில இருக்கக்கூடிய கட்சிக்கு தான் ஆட்சி எது பெரும்பான்மை இருக்கோ அவர்களுக்கு தான் ஆதரவு கொடுத்துட்டு இருந்திருக்காரு. ஆஹ் இந்தியா கூட்டணி பக்கம் அவர் போவார் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா?
இல்லை, இந்தியா கூட்டணி பக்கம் போவார்னு எதிர்பார்க்கலாம்ங்கிறத விட பிஜேபி கூட இருந்து அந்த உறவு வந்து இப்போ இருக்காது. ஏன்னா அவங்க தனிப்பட்ட முறையில மிக கீழ்த்தரமான முறையில் அவரை தாக்கியிருக்காங்க.
ம். ம்.
இப்போ பாண்டியனை பத்தி சொன்னது ஒரு பக்கம் இருக்கட்டும், இதே வந்து அவருக்கு அத்தனை ஜில்லா பேரும் தெரியுமா, அவருக்கு இதுல வந்து எழுத படிக்க தெரியுமா கேட்கறது ரொம்ப தவறான ஒரு.
ஓகே.
இருபத்தி நாலு வருஷமா சிஎம்மா இருக்காரு, நல்லா ஆண்டிருக்காரு.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது இந்த மாதிரிலாம் கேட்கறது வந்து எவ்வளவு மோசமான காரணம்.
ம்.
அதனால அவங்களுக்கு பழைய ரிலேஷன்ஷிப் இருக்கும், அந்த அந்த சுமூகமான ரிலேஷன்ஷிப் இருக்கும்னு நான் நம்பல.
Okay, okay sir. அடுத்த செய்தியாக, நேற்று மேற்கு வங்கத்துல பிரதமர் அவர்கள் பொது பேரணியில் கலந்திருக்கிறாரு. அதுல பேசும்போது வந்து குண்டர்கள் வச்சு எல்லாத்தையும் ஏவிடுறாங்க மம்தா அரசு அப்படின்னு சொல்றாரு. அதாவது எல்லா எதிர்கட்சிகளும் அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் மீது குண்டர்களை ஏவுவது, இன்னும் சொல்ல போனா ஓபிசி உரிமைகளை அவங்க மறுத்திருக்கிறாங்க. அதற்காக நீதிமன்றம் அவர்களை கண்டிச்சிருக்கு. ஆனா விரைவில் நீதிபதிகள் மேல கூட இவர் குண்டர்களை ஏவி விடுவாங்க, அதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குங்கிற அளவு பேசியிருக்கிறாரு. அவருடைய இந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
இவங்க கட்சியை சேர்ந்த இவங்க கட்சியில சேர்ந்து கேண்டிடேட்டா இருக்கிற ஒரு முன்னாள் நீதிபதி இவ்வளவு கீழ்த்தரமா வந்து மேற்கு வங்க முதலமைச்சர் அவருடைய பேரை சொல்லி பேசும்போது எவ்வளவு கீழ்த்தரமா ஒரு பேச்சா இருந்தது.
ம்.
அதனால தேர்தல் ஆணையம் வந்து அவருக்கு ரெண்டு நாள் பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு தடை விதிச்சு இந்த தேர்தல் ஆணையம்.
ம். ம். ம்.
அப்படி இருக்கும்போது இவங்க எப்படி மற்றவங்களை பத்தி பேச முடியும்?
Yes sir.
ஒண்ணு சொல்றேங்க, இப்ப இந்தியா கூட்டணியில எல்லாருமே ஏஞ்சல்ஸ்ன்னு சொல்லி நான் நினைக்கல.
ம். Yes sir.
ஆனா இன்னைக்கு முக்கியமான தேவை என்னன்னா, ஜனநாயகம் அழிப அழிவு அழிந்து விடாமல் இருக்க வேண்டும்.
ம்.
இந்த நம்ம நமக்கு மிகப்பெரிய பாதுகாப்பாக, ஏழை எளியவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கின்ற இந்திய அரசமைப்பு சட்ட சட்டத்தின் அடிப்படை கூறுகள் தகர்க்கப்பட்டு
ம். ம்.
மற்றவங்கெல்லாம் வந்து நாங்க வந்து ஜனநாயகத்தை காப்போம்னு சொல்றாங்க. அதை நான் நம்புறேன். ஜனநாயகத்தை மீறி அவங்க ஒன்றும் செய்ய செஞ்சா அவங்க கதி என்ன ஆகும்னு சொல்லி அவங்களுக்கு தெரியும்.
ஆ. ம்.
மற்றபடி அவங்க ஆட்சியில் வந்து அந்த ஆட்சியில குறைகள் இருந்தால் அந்த குறைகளை நம்ம நிச்சயமா விமர்சிக்கத்தான் செய்யும்.
ம். Yes sir. இல்ல, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி மீது அங்க இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இந்த குற்றச்சாட்டை தான் வைக்கிறாங்க. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு அடிதடி அரசியல்ல இறங்குது, அதை அதை அப்படி ப்ரொஜெக்ட் பண்றதுக்கு இந்த வார்த்தைகள்லாம் பயன்படாதா? அதற்காக கேட்கிறேன் சார். உங்களுக்கு மேற்கு வங்கத்தை பத்தி இன்னும் கூடுதலாக தெரியும் அப்படிங்கிறதுனால.
இல்ல, மேற்கு வங்கத்துல வந்து மற்ற இடங்கள்ல இருக்கிறத விட போல் வயலன்ஸ் வந்து எப்பொழுதுமே கொஞ்சம் ஜாஸ்தி. அதாவது அவங்களுடைய போல் வயலன்ஸ் வந்து கொலை அது மாதிரி பெரும்பாலும் நடக்காது, பெரும்பாலும் முடியாது.
ஓகே ஓகே.
கொலைங்கிற அளவுல பெரும்பாலும் முடியாது.
ம்.
நான் வந்து பார்த்த மட்டும்.
ம்.
ஆனா கொஞ்சம் அடிதடி இதெல்லாம் இங்க இருக்கிறத விட அதிகம். இந்த பட்டாசு எடுத்து இந்த தௌசண்ட் வாலான்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி பட்டாசு எடுத்து கொளுத்தி விட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவாங்க.
ம். ஆமா சார்.
இந்த மாதிரி செயல்கள்லாம் வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கும் அங்க வந்து.
ஆ.
எல்லா கட்சியுமே அதை செய்யுது. இப்போ இவங்க ஆட்சியில் இருந்தபோது இவங்களும் இதை பண்ணாங்க,
ம். ம். Okay okay sir. ஆ.
இவங்களும் இதை பண்ணாங்க. இவங்க ஆட்சியில் இருந்தபோது, சிபிஎம் ஆட்சியில் இருந்தது.
ஆ. ஓகே. அப்ப ரெண்டு தரப்புமே தான் நீங்க சொல்லியிருக்கீங்க சார். ஆ.
ஆமா, பிஜேபி ஆட்சியில் இருக்கிற யூபியில வந்து அவங்க வந்து இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அங்கேயும் இது மாதிரி தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் வந்துகிட்டு தான் இருக்கு.
ம்.
எந்த கட்சி வந்தாலுமே அந்த கட்சி இப்படி செய்யுது அப்படின்னு சொல்லி ஒரு அபிப்பிராயம் இருக்கு.
ம். ம்.
அதை நம்மள மாதிரி நடுநிலைமையாளர்கள் யாரு செஞ்சாலுமே தண்டிச்சு கேட்கணும்.
ம். தவறு.
அதுதான்
Yes sir. ஒரு நான்கு தினங்களுக்கு முன்பாக சென்னையில விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய விருது வழங்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நடந்தது சார். அதுல பிரகாஷ்ராஜ் அவர்கள் பேசியிருந்தாரு. அவர் பேசும்போது என்ன சொன்னாருன்னா, அவர் வந்து பிரதமரை மன்னர் தான் குறிப்பிடுறாரு. ஆனா அவருடைய பேச்சினுடைய சாராம்சம் என்ன அப்படின்னா, மக்கள் வந்து நெருங்கி வரக்கூட கூடிய ஒரு இடத்துல வந்து பிரதமர் மோடி இல்லை, அவர் வராரு, அவர் அவர்கிட்டயே யாரும் வர முடியாத அளவுக்கு பேரிகார்டு போட்டு மக்களை தடுத்து நிப்பாட்டிடுறாங்க. அவ்வளவு தொலைவுல மக்கள் தலைவரா தன்னை நிறுத்திக்கிறவருக்கு எப்படி மக்களுடைய பசியும் வறுமையும் வேலை வாய்ப்பின்மையும் தெரியும் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருந்தாரு. நேற்றைய தினம் அந்த செய்திகள் அந்த புகைப்படத்தை பார்க்கும் போதுமே கூட பிரதமர் மோடி கலந்துக்கிற பேரணியில மிகப்பெரிய இடைவெளி இருக்கு மக்களுக்கும் அவருக்கும். பாதுகாப்பு காரணங்களுக்காக அந்த இடைவெளியா, நிஜத்திலேயே மக்களுக்கும் அவருக்குமான இடைவெளியாக அது தெரிகிறதா? நீங்க எப்படி பாக்குறீங்க சார் அதை?
ஒரு பிரதமரா இருக்கும்போது பாதுகாப்பு காரணங்கள்னால அந்த இடைவெளி இருக்கும், அது தவிர்க்க முடியாது.
ம்.
இப்போ நான் ஹவுரால வந்து மாவட்ட ஆட்சியர் இருந்தபோது தேர்தல் பிரச்சாரத்துக்காக ராஜீவ் வந்திருந்தார்.
ம்.
அப்போ பேரிகேடு வச்சு ரெண்டு பக்கம் பேரிகேடு வச்சு அவர் வந்து கூட்டு போறாங்க, மேடைக்கு வந்து கூட்டு போறாங்க.
ம்.
ரெண்டு பக்கமும் மூங்கிலான எழுப்பின பேரிகேடு இருக்கு.
ம்.
இவங்க
ம்.
ஸ்பெஷல் செக்யூரிட்டி குரூப், எஸ்பிஜின்னு சொல்லுவாங்கல்ல, ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப், அவங்க அவரை சுற்றி இருக்காங்க.
ஆமா ஆமா சார். ம்.
அவர் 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 பக்கத்துல அனுமதிக்கப்பட்ட ஒரே சிவிலியன் கலெக்டர் தான், நான் தான். மற்றபடி எல்லாம் அவங்க எஸ்பிஜி இருக்காங்க.
ஓ ஓகே.
அப்போ ஒரு இளைஞர் வந்து ரொம்ப உற்சாகமா, ஒரு மேற்கு வங்கத்து வங்காளி ஒருத்தர், சின்ன பையன், ரொம்ப
ம். ம்.
தாவி குதிச்சு வந்து அவர் கொண்டு இல்ல, ராஜீவ்காந்தி பக்கத்துல போய் நிக்கணும் ஒரு ஆசை. ஆனா எனக்கு இருக்கு அந்த அப்படி அவர் வந்தபோது கராத்தே அடியை விட பலமான ஒரு அடி ஓங்கி தாடையில வந்து ஒரு எஸ்பிஜி ஒருத்தர் அடிச்சார்.
ம்.
அடிச்சதுல அந்த பையன் வந்து ஏழு அடி தள்ளி போய் விழுந்தாரு.
ம்.
தாடையில வந்து ரத்தம் வந்துருச்சு.
ஓ.
இவருக்கு அது பிடிக்கல ராஜீவ்காந்திக்கு.
ம்.
அவர் தன்னுடைய திரும்பி இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். I I was I eye witness. இதெல்லாம் தேவையா அப்படின்னு கேட்டா அந்த எஸ்பிஜி சொன்ன ஒரே வார்த்தை, Mister Prime Minister please move ahead சொல்லிட்டு அவங்க கூட்டு போய்கிட்டே இருக்காங்க.
ம்.
இப்ப அவங்க அதைத்தான் செய்யணும்.
ம்.
அந்த நேரத்துல வந்து பிரதம மந்திரி மேல பயங்கர தடுப்பு இருந்தது.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் அமெரிக்க ஜனாதிபதி ஆகட்டும் அல்லது இந்திய பிரதமர் ஆகட்டும் இவர்களுக்கு மிக மிக பெரிய அளவில் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏன்னா இந்த நரேந்திர மோடி மனிதர் அப்படிங்கிறத விட பிரதமர்னு சொல்லி பார்க்கும்போது இந்த நாட்டுல வந்து பிஜேபியோ காங்கிரஸோ யாருடைய ஆட்கள் பிரதம மந்திரியா இருந்தாலும் அந்த அரசு வந்து சில முடிவுகள் எடுத்திருப்பாங்க.
ம்.
அந்த முடிவுகள் வந்து சில குடும்பங்களுக்கு விரோதமா போயிருக்கும்.
ம். ம்.
ஒரு காலத்துல வந்து இலங்கை தமிழர்களுக்கு விரோதமா சில முடிவுகள் எடுக்கப்பட்டதுன்னு சொல்லி அங்க உள்ள போராளி குழுமங்கள் வந்து நினைச்சாங்க. அப்ப அதுக்கான முழு பொறுப்பு ராஜீவ்காந்தி மேலதான் சுமத்தப்பட்டது.
ம்.
Because he was a prime minister. அதனால ஒரு பிரதம மந்திரியா இருக்கிறவர் வந்து நார் முழு நாற்காலியில தான் உட்காந்துட்டு இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு இப்படிப்பட்ட இது இருக்கத்தான் செய்யும். ஆனா என்ன கவனிக்கணும்னா, ஒரு வளையத்துக்கு வெளியில தான் மக்களை வச்சிருக்கணுங்கிறது வேற, வளையத்துக்கு வெளியிலையும் மக்கள் இல்லாத நிலைமைங்கிறது வேற.
ம். Okay sir.
இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, ஆமா டெல்லியில வந்து வளையத்துக்கு வெளியிலையும் நம்முடைய பிரதம மந்திரி கூட்டத்துக்கு வந்து கூட்டம் சேரலைன்னு சொல்லி சொல்றாங்க. போட்டோஸ் பார்த்தா அப்படித்தான் தெரியுது.
ம்.
ஆனா அதே சமயம் ராகுல் காந்திக்கும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் அடுத்து அகிலேஷ் யாதவுக்கும் வர்ற கூட்டம் வந்து பயங்கரமான கூட்டமா இருக்கு அப்படிங்கிறது நம்ம பார்க்கிறோம்.
ம். ம்.
இந்த ரெண்டுக்கும் ஒரு வேறுபாடு.
ம். ஓகே. கார்கே அவர்கள் நேற்று தினம் அமித்ஷாவினுடைய கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காரு. கேள்வியில விமர்சனம். அமித்ஷா அவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, தேர்தல் வெற்றிக்கு பிறகு காங்கிரஸ் தலைவர் பதவியிலிருந்து கார்கே வெளியில போயிடுவாரு அப்படின்னு ஒரு கிரிட்டிக்ஸ் வந்து ஒண்ணு வச்சிருக்கிறாரு. அதற்கு வந்து அது பெர்சனலான ஒரு இதா இருந்தது. அதற்கு வந்து கார்கே அவர்கள் பதில் சொல்லியிருக்காரு, நான் அரசியல்ல பதவிக்காக வரல, சேவை செய்வதற்காக வந்திருக்கேன் அப்படின்னு. கடந்த சில கடந்த மாதங்கள் இன்னும் சில குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, காங்கிரஸ் மீது வைக்கப்பட்ட பெரிய விமர்சனமே அதனுடைய தலைவர் பதவியை அலங்கரிக்கக்கூடியவர்கள் காந்தி குடும்பம் அப்படின்னு. அதை பிரேக் பண்ணி கார்கே அவர்கள் அந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் கட்சி வேகமாக பல நடவடிக்கைகள்ல ஈடுபட்டாங்க. இப்ப அமித்ஷாவினுடைய அந்த விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதை ஒட்டி இவருடைய பதிலை அதையும் உங்கள் மீது பா உங்களுடைய பார்வை சார்.
அமித்ஷாவை பிரதமர் பிரதமர் சொல்லியிருக்காரு இல்லையா?
எஸ் சார், அமித்ஷாவும் பேசியிருந்தாரு.
இதை சொன்னது பிரதமர்.
எஸ், அமித்ஷா பேசியிருந்தாரு, அதுல இருந்து அவர் பேசியிருக்கலாம்.
ஓகே, இப்ப அமித்ஷா அப்படி பேசினா அது காங்கிரஸுடைய உள்கட்சி விவகாரம், இவருக்கு என்னங்க வந்தது? அவர் இருப்பாரா இல்லையாங்கிறத தீர்மானிக்க வேண்டியது காங்கிரஸ் கட்சி. இவர் யாரு அதை தீர்மானிக்கிறதுக்கு? இப்ப இதே மாதிரி இவங்க சொல்றாங்கன்னா எப்படி இருக்கும்?
ம்.
நட்டா வந்து இதுல வந்து பிஜேபியில வந்து தலைவராக நீடிக்க மாட்டான்னு சொன்னா எப்படி இருக்கும்? இதெல்லாம் தேவையில்லாதது.
ம்.
அது அரசியல்ல வந்துங்க, முதல்ல வந்து ஜவஹர்லால் நேரு வந்து தேர்தல் பிரச்சார கூட்டத்துல பேசும்போது என்ன சொல்லுவாரு? நாங்க என்னென்ன செஞ்சிருக்கோம், என்னென்ன செய்யணும்னு சொல்லி திட்டம் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லுவார்.
ம்.
சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்லுவாரு? மூணு நாளைக்கு அப்புறம் இங்க வந்து எதிர்கட்சியுடைய இன்னார் தலைவர் வர்றாரு, அவருடைய பேச்சையும் நீங்க கேளுங்க, கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து எது சரின்னு சொல்லி உங்களுக்கு படுதோ அது மாதிரி நீங்க வந்து நாட்டுடைய முன்னேற்றத்திற்கான எண்ணத்தை மனசுல வச்சுக்கிட்டு நீங்க வந்து வாக்களியுங்கள் அப்படின்னு சொல்லுவார்.
ம்.
So he set the tone.
ம்.
எப்படி இருக்கணும் ஒரு பிரதம மந்திரி, அவருடைய தேர்தல் பிரச்சாரம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அவர் வந்து he set the tone.
ம்.
Missus Gandhi, V P Singh உட்பட எல்லாருமே அந்த கண்ணியத்தை காப்பாத்தினவங்களா தான் இருந்தாங்க.
ம்.
ஐ கே குஜரால், நம்ம மொரார்ஜி தேசாய், சரண் சிங் வந்து அந்த அளவுக்கு பாப்புலரா இல்லாம இருந்திருக்கலாம்.
ம்.
மிஸ்ஸஸ் காந்தி அளவுக்கோ விபி சிங் அளவுக்கோ எல்லா பிரதம மந்திரியுமே அந்த கண்ணியத்தை காப்பாற்றணும், இன்க்ளூடிங் பி வி நரசிம்மராவ்.
ம். ம்.
அந்த கண்ணியம் காப்பாற்றப்பட அது இன்னைக்கு இல்லை, அது எல்லாருக்குமே தெரியும்.
ஓகே. எஸ் சார். அதான் அதான் கேட்க வந்தேன் சார். அது ஒரு பொற்காலம் மாதிரி நீங்க சொல்லும்போது தெரியுது. இன்னைக்கு எல்லாமே ச- ச- பொதுவெளியில அப்படியே வேற வேற வார்த்தைகளோட வெளியில வருதே சார். அதான் கேட்க வந்தேன்.
ஆமா, அது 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 நம்ம இப்ப அதெல்லாம் நம்ம சொன்னோம்னா நம்ப கூட மாட்டோம் அந்த ஜென்ரேஷன் வந்து.
ம். ஆ எஸ் சார்.
நான் நான் ஒருக்க வந்து இதுல வந்து கமிஷனரா இருந்தபோது வழக்கமா என்கிட்ட சிரிச்ச முகத்தோட பேசுற முதலமைச்சர் வந்து மீட்டிங் போயிருந்தபோது கொஞ்சம் முகத்தை கடுகடுன்னு வச்சிருந்தாரு. எனக்கு விளங்கல.
ம்.
மீட்டிங் முடிஞ்சோடனே நம்ம பேசலாம் அப்படின்னாரு.
ம்.
மீட்டிங் முடிஞ்ச நான் போகும்போது கேட்குறேன், என் பொண்ணு அங்க வந்திருந்தாளா ஜல்பைகுரிக்கு, அவ கவர்மெண்ட் கெஸ்ட் ஹவுஸ்ல தங்கியிருந்தாளா அப்படின்னாரு. ஆமா அப்படின்னு. கவர்மெண்ட் கெஸ்ட் ஹவுஸ்ல இருந்து கவர்மெண்ட் ஆஃபீஸர் தான் தங்கலாம், என் பொண்ணு எப்படி தங்கலாம் அப்படின்னு சொல்லி என்னை பார்த்து கேட்டாரு. சார், கவர்மெண்ட் ஆஃபீஸர் கொடுத்தது ரூம் மீதி இருந்ததுன்னா பப்ளிக் பீப்புளுக்கு கொடுக்கலாம் சார். மீ ரூம் மீதி இருந்தது, அதில் அந்த பொண்ணு தங்கி இருந்தது அப்படின்னு. ஆனால் பப்ளிக் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸர் ரேட்டை போல நாலு மடங்கு. ஏன்னா எங்களுக்கு டிஏ படி டிஏ உடைய பத்து பெர்சென்ட், ஆனால் அது த்ரீ ஸ்டார் ஹோட்டல் மாதிரி சர்க்கியூட் ஹவுஸ்.
ஓ!
பப்ளிக் பீப்புளுக்கு வந்து ரேட் ஜாஸ்தி.
ஓகே.
இவன் எந்த ரேட்டு கொடுத்தா அப்படின்னாரு. நான் உடனே கையில இருந்து சீட்டை காமிச்சேன். இந்த அவங்க பே பண்ண ரிசிப்ட் இருக்கு, எந்த ரேட்டு கொடுத்தாங்கன்னு.
ம். ம்.
உடனே அவர் இது இது எப்படி நீங்க பத்திரமா நான் கேட்பேன்னு சொல்லி எப்படி நீங்க கொண்டு வந்தீங்கன்னாரு.
<laughs>
நான் எனக்கு உங்களை பத்தி தெரியும் சார், அதனால தான் கொண்டு வந்தேன் சார்.
<laughs>
அந்த பொண்ணு வந்து சிஎம் உடைய டாட்டர், அது ஒரு என்ஜிஓல வேலை பார்த்து ஆன்டி மலேரியா பார்க்குற என்ஜிஓல வேலை பார்த்துக்கிட்டு இருக்குங்கிறது வேற விஷயம். She is also daughter of C M.
ah.
அங்க வந்து சில இவங்கெல்லாம் இருக்காங்க, எக்ஸ்ட்ரீமிஸ்ட் குரூப் எல்லாம் இருக்காங்க. எங்கேயோ இந்த பொண்ணு இருந்து அந்த பொண்ணை கடத்திட்டு போயிட்டா எனக்கு தானே பிரச்சனை. நான் தான் அந்த பொண்ணை சர்க்கியூட் ஹவுஸ்ல தங்குமா, அதிகமா ரெண்ட் கொடுத்து தங்க நான் தான் சொன்னேன்.
ம்.
இல்ல நீங்க என்ன தப்பு கண்டுபிடிச்சீங்கன்னு. அது அதாவது சிஎம் வந்து நான் இப்படி கோபமா பேசுறேன், அவர் ரொம்ப இல்ல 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 அது மிஸ்டர் பால்சி, அதாவது சிஎம் உடைய பொண்ணு இந்த மாதிரி ஒரு ஒழுங்கீனம் பண்ணாங்கன்னு சொல்லி இருக்கக்கூடாது இல்லையா, அது தப்பு இல்லையா, அதான் கேட்டேன். இப்ப இந்த கதையை நான் சொன்னேன்னா யாராலையும் நம்ப முடியுமா இப்படி ஒரு சிஎம் இருந்தாரு? தன் பெண் ஒரு சின்ன விஷயம் கவர்மெண்ட் சர்க்கியூட் ஹவுஸ்ல தாங்குனாங்கன்னா தங்கவே கூடாதுன்னு போல நினைச்சாரு.
ம்.
ரூல்ஸ் அதை ப்ரொவைட் பண்ணுதுன்னு சரி அவங்களுக்குன்னு தனி ரேட் உண்டு, நீங்க கவர்மெண்ட் ஆஃபீஸர் ரேட்ல அவங்க தங்க வச்சீங்களா அப்படின்னு சொல்லி மறுபடியும் கேட்டாரு.
ம்.
இப்படி இப்படி இருந்தார்கள் அரசியல் தலைவர்கள்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு பிரதமர் இருந்தார்.
அந்த சிஎம் சார், ஓகே, சிஎம் பேர் சார்? சாரி தெரிஞ்சுக்கிறேங்க.
புத்ததேவ் பட்டாச்சாரியா ஜோதிபாசுக்கு அடுத்து வந்தார்.
ஓகே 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 சார். அதான் அதெல்லாம் கேட்கும் ரொம்ப ஆச்சரியமா தான் சார் இருக்கு அதெல்லாம் கேட்கும் போது.
ரொம்ப ரொம்ப உறுதியா இருந்தார்.
இப்போல்லாம் அதெல்லாம் எதிர் எங்க போய் எதிர்பார்க்கறது அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
இப்ப எப்படி அதெல்லாம் எதிர்பார்க்க
அடுத்த அடுத்த செய்தி சார், ஜெய்சங்கர் அவர்கள் பேசினது. அவர்கள் வந்து உலகம் முழுக்க போர் சூழல் என்பது நீடிச்சுக்கிட்டே இருக்கு, எப்போ முடியும் தெரியல, அதனால இன்றைய சூழல்ல வலிமையான பிரதமர் என்பது இந்த தேசத்திற்கு தேவைன்னு சொல்லியிருக்காரு. ஆஹ் நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், ரஷ்யா உக்ரைன் போர் என்பது தொடர்ந்துகிட்டே இருக்கு. அதே மாதிரி ஆஹ் காசாவிலும் இன்னும் தாக்குதல் என்பது நிற்கல, அது இன்னொரு எல்லையை எட்டியிருக்கு. இப்படி இருக்கும்போது ஆஹ் ஜெய்சங்கரனுடைய கூற்றை நீங்க எப்படி பாக்குறீங்க? அயலுறவு கொள்கையில இந்த அரசு ஆஹ் சரியாக நடந்துக்குச்சா அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க சார் இதை? ஜெய்சங்கர் அவர் உங்களுடைய பேட்ச்மேட்னு சொல்லியிருந்தீங்கன்னு நினைக்கிறேன் ஒரு முறை.
ப்ரொபகேண்டா நல்லா பண்றாரு. ஆமா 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 ஆமா.
Okay okay.
Personally I have very pleasant thoughts about him. As an officer he was one among the best officers.
ம்
அதான் அந்த அரசியலை பத்தி நினைக்கும் போது பயமா இருக்குங்க.
ம்
ஜெய்சங்கர் மாதிரி ஒருத்தங்க வந்து ஹிந்துத்துவான்னு சொல்லி பேசுவாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது அதிர்ச்சியா இருக்கு. அதுக்கப்புறம் ஜெய்சங்கர் இன்னைக்கு சொல்றது வந்து கச்சத்தீவை பத்தி அவர் சொன்ன விமர்சனங்கள் அந்த காலத்துல அந்த நேரத்துல அது வந்து சரியான விமர்சனங்கள் கிடையாது.
ம்
ஏன்னா அவர் ஃபாரின் சர்வீஸ் ஆபீசரா இருந்தபோது எடுத்த முடிவை இன்னைக்கு ஃபாரின் மினிஸ்டரா இருக்கும்போது அதை எதிர்த்து பேசுறாருன்னா நம்ம பேசுறதுக்கு என்ன இருக்கு?
ம்
அந்த மாதிரி ஆயிடுத்து.
ம்
இதுல வந்து ஜெய்சங்கர் சொல்றது வந்து இப்ப இந்தியாவில வந்து மோடியை தவிர வேற யாரும் ஸ்ட்ராங் லீடர் இல்லையா? Number one,
ம் ராகுல்னால அந்த இடத்த அடைய முடியாதுன்னு சொல்ல வர்றாரு.
number one, number two. சரி, இப்ப இந்தியா வந்து இந்த நேரத்துல வந்து உலகத்துல எல்லா நாடும் சண்டை போடும்போது இந்தியாவுக்கு ஒரு ஸ்ட்ராங் லீடர் வேணும்னு சொன்னா இந்தியாவுடைய ஸ்ட்ராங் லீடர் உலகத்துல எதை சாதிக்க முடியும்? ரஷ்யா உக்ரைன் போரை நிப்பாட்டிட்டாரா இந்த ஸ்ட்ராங் லீடர்?
ம்
எல்லாத்தையும் கேட்ட மாதிரி செலன்ஸ்கி இவற்றையும் கேட்டாரு. அதுக்கப்புறம் இவங்க ஏதாவது சரிப்படுத்தணும்னு சொல்லி அப்படின்னு இவங்களா பேசிக்கிட்டாங்க.
ம்
விஸ்வகுருன்னு யார் சொன்னது? உலகத்துல யாராவது சொன்னாங்களா? இவங்களா இவரை பத்தி பேசிக்கிட்டாங்க. அது மாதிரி தான் இதுவும்.
ம்
அதுக்கப்புறம் வந்து இந்த it's a chair which has the authority, not the individual.
ம் Yes sir.
அதனால அந்த சேர்ல வந்து உட்காரும்போது அந்த அத்தாரிட்டியோட ஃபங்க்ஷன் பண்றவங்கள தான் நான் பார்த்துருக்கேன். இவர் வந்து திரு எஸ் ஆர் பாலசுப்ரமணியன் வந்து எனக்கு வந்து அமைச்சராக இருந்தார், பர்சனல்ல வந்து மினிஸ்டரா இருந்தார்.
ம்
தனிப்பட்ட முறையில பார்த்தா அவர் ரொம்ப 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 மென்மையான ஒரு மனிதர் தனிப்பட்ட முறையில பார்க்க.
ம்
ஆனா எனக்கு நல்ல நினைவு இருக்கு, ஒரு அதிகாரி ஒருத்தரை டிஸ்மிஸ் பண்ணணும்னு சொல்லி ஐஏஎஸ் டிஸ்மிஸ் பண்ணணும்னு சொல்லி வந்துருச்சு. டெசிஷன் எடுத்துட்டாங்க, அவர் ஏதோ ஒழுங்கீனம் பண்ணாரு. அந்த அதிகாரி அவர் வந்து பார்த்தார்.
ம்
பார்த்தபோது அவர் வந்து ரொம்ப தெளிவா அமைதியா, ஏன்னா எப்பயும் சிரிச்ச முகத்தோடு இருப்பார், அன்னைக்கு சிரிக்க சிரிக்கல. ஏன்னா ஒருத்தர் டிஸ்மிஸ் பண்ணப்பட்ட ஒருத்தர் வந்து நிற்கும் போது என்ன சொல்றாரு, சிரிக்கல, ஆனா அமைதியா வந்து சொன்னாரு, உங்களுடைய செயல்களுக்கு நீங்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்பதை தவிர இதில் நான் சொல்வதற்கு எதுவும் இல்லை.
ம்
அப்படின்னு அமைதியா சொல்லிட்டார். சொல்லிட்டு அடுத்து வந்து, ஏன்னா அவர் வந்து ப்ளீடு பண்றது அர்த்தம் இல்லை, இன்னும் ரெண்டு மணி நேரம் அவர் பேசினாலும் இவர் இதே ஸ்டாண்டு தான் எடுக்க போறாரு. நான் பக்கத்துல இருந்து என்கிட்ட திரும்பி வந்து சொன்னாரு, இவருடைய நேரம் மிக முக்கியமானது, அந்த நேரத்தை நாம் விரயப்படுத்தக்கூடாது.
ம். ம்.
அதுக்கு என்ன அர்த்தம்னா இவர் அனுப்பி விட்டுருக்கு.
ம்.
அந்நேரம் சொன்ன பண்பு பாருங்க, my my time is precious to மீன்னு சொல்ல, இவருடைய நேரம் மிக முக்கியமானது, அந்த நேரத்தை நாம் விரயப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னா அந்த ஆஃபீஸர் புரிஞ்சிருச்சு என்ன சொல்றாரு.
Yes sir. Yes. ம். ம்.
அவர் எந்திரிச்சு போயிட்டார். அப்ப எஸ்ஆர்பி வந்து அந்த மாதிரி, நான் அது வரைக்கும் எஸ்ஆர்பி அந்த மாதிரி ஒரு இறுக்கமான முகத்தோடு பேசுவார் நான் எதிர்பார்த்ததே கிடையாது. அப்ப அந்த சேர்ல போய் உட்கார்ந்த உடனே அந்த சேருக்குரிய ரெஸ்பான்சிபிலிட்டி கண்டிப்பா வரும்.
ம்.
அது ஒண்ணு.
ம்.
இன்னொன்னு, இவர் ஒருத்தர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான லீடர்னு இவங்களா சொல்லிக்கிறதுனால மத்த யாரும் ஸ்ட்ராங்கான லீடர் இல்லையா? இப்ப அப்படி பார்த்தோம்னா இவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே வந்து சரத்பவார் வந்து இதா இருந்தாரு, சீஃப் மினிஸ்டரா இருந்தாரு, அவர் ஸ்ட்ராங் லீடர்.
ம். எஸ். ம்.
எங்க யாரை பார்த்தாலும் ரொம்ப துணிச்சலா வந்து என்ன ஒத்தைக்கு ஒத்த வர தைரியம் இருக்கான்னு கேட்கிறாங்களே எங்க அங்காள பரமேஸ்வரி, மேற்கு வங்க முதலமைச்சர், அவங்க ஸ்ட்ராங் இல்லையா? <laughs>
Yes sir. அதான் இவரு கார்த்தி ஒரு கேள்வி கேட்டிருந்தார், வலிமையான பிரதமருக்கு என்ன தகுதி அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாரு.
சரியான கேள்வி.
ம்.
வலிமை என்பது நேர்மையின் மூலம், நெஞ்சில் உரம், நேர்மை திடம் உள்ள இருக்க இருப்பவர்களுக்கு இருப்பதுதான் உண்மையான வலிமை.
ம். ம்.
அது பாரதியார் சொன்னாரு, நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திடமுமின்றி வஞ்சனைகள் செய்வாரடி கிளியே, வாய்ச்சொல்லில் வீ வாய்ச்சொல்லில் வீரரடி.
கரெக்டா சொன்னீங்க.
எப்படிப்பட்ட தீர்க்கதரிசி பாரதியார்! இவங்கெல்லாம் வர்றது.
இன்னைக்கும் அப்படியே பொருந்துதே சார் ஒவ்வொரு வரிகளும் அப்படியே.
ஆமா.
சார் இறுதியான செய்தி சார், இந்த செய்தி பேசியே ஆகணும்னு நினைச்சேன் நான். காசாவின் மீது இஸ்ரேலினுடைய தாக்குதல் எந்த எல்லைக்கு போச்சோ அதை விட அதிகமாக இப்போது ராஃபாவின் மீதான தாக்குதலும் என்பதும் அதிகரிச்சிருக்கு. நேற்றைய தினம் நடத்திய தாக்குதல்ல நாற்பத்தி ஐந்து அப்பாவி மக்கள் இறந்திருக்கிறாங்க. அந்த தாக்குதலுக்கு உலகம் முழுக்க இருந்து கண்டனங்கள் வந்திருக்கு. நேற்றைய சமூக வலைதளங்கள் முழுக்கவுமே அஹ் ராஃபாவிற்கு ஆதரவாக நிற்பதாக நிறைய பிரபலங்களும் விளையாட்டு வீரர்கள், சினிமா பிரபலங்கள் பலரும் தங்களுடைய ஆதரவை தெரிவிச்சிருக்காங்க பாலஸ்தீனத்துக்கு. இஸ்ரேலினுடைய தாக்குதல் என்பது ஒரு முடிவுக்கு வரல, இன்னும் தொடர்ந்துகிட்டே இருக்கு. இஸ்ரேலை யார் கட்டுப்படுத்துவது அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. சர்வதேச சமூகங்கள் என்ன செய்யணும், ஏன் இன்னும் அமைதியாக இருக்காங்க? இதுதான் இன்றைய கேள்வி சார். அது
Those who have the voice, they they want to support Israel. அதனால அவங்க அமைதியா இருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் திரு திரு சுப்பிரமணிய சுவாமி வந்து ஒரு ட்விட்டர்ல ஒன்று கொடுத்திருந்தாரு.
ம்.
ஒரு ஒரு நாட்டின் எல்லைக்குள் நுழைந்து பயங்கரவாதம் புரிபவர்கள், குழந்தைகளையும் பெண்களையும் துன்புறுத்துபவர்கள், அப்படி செயல்கள் நடக்கும்போது அப்படிப்பட்ட பயங்கரவாதிகளின் மேல் மறு தாக்குதல் நடத்தி அவர் அவர் அவர்களை முழுமையாக தோற்கடிக்கும் கடமை பாதிக்கப்பட்ட நாட்டின் அரசுக்கு உண்டு சொன்னது. இஸ்ரேலுக்கு வந்து ஃபுல்லா இருக்கு, அவங்களுக்கு ஜஸ்டிஃபை பண்றேன்னு சொல்றாரு. இப்போ இதுல நம்ம என்ன பார்க்கணும்னா, ஆமா அந்த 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 சிங்கிள் இன்சிடென்ட் அவர் சொல்றது சரிதான்.
ம்.
But it is not a single incident in the Gulf War.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் இருக்குதுன்னா இது எல்லாமே தொடர்ச்சி.
ம்.
யாரு இலை முதல்ல ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, முட்டை முதல்ல வந்ததா கோழி வந்தது, கோழி முதல்ல வந்ததாங்க ரிசர்ச் கூட தான் போக வேண்டியிருக்கும். அதனால இதுக்கான தீர்வு வந்து நீ இப்படி பண்ணில பதிலுக்கு அவன் இப்படி பண்ணட்டுங்கிறது இல்லை.
ம்.
ரெண்டு பேரையுமே உட்கார வச்சு லாஸ்டிங் சொல்யூஷன் சொல்லுவாங்க, நீண்ட கால அமைதி திட்டம் அப்படிங்கிறது.
ம். ம்.
ஒரு நாட்டில் இருந்த பாலஸ்தீனியர்கள் தங்களுடைய நாட்டிலிருந்து விரட்டப்பட்டார்கள். அந்த நாட்டுல முதல்ல வந்து இஸ்ரேலிஸ் வந்து அதே நாட்டில் தான் அவங்க இருந்தாங்க, இஸ்ரேலிஸும் இருந்தாங்க, அவங்களா போனாங்க.
ம். ம்.
அது கிறிஸ்துநாதர் வந்து சொன்னான்னு சொல்லுவாங்க, ஜியூஸ் வந்து அவருக்கு நடத்துகிற கொடுமைகள்னால அவர் வந்து சபிச்சார்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்.
அடுத்து வந்து திரும்ப வருவாங்கங்கிற ப்ராஃபஸியும் உண்டு அவங்களுடைய மதத்துல. ஆனா அப்படி திரும்ப வரும் பொழுது ஏற்கனவே அங்கிருந்த பாலஸ்தீனியர்கள் வந்து விரட்டப்பட்டார்கள் அல்லது பாதுகாப்பில்லை என்று விலகி சென்றார்கள்.
ம்.
ரெண்டுமே நடந்தது. அப்ப பாலஸ்தீனியர்கள் சொல்லி ஒரு தனி நாடுங்கிறது இவங்களுக்கு தனி நாடு கோரிக்கை எந்த அளவுக்கு நியாயமானதோ அந்த அளவுக்கு பாலஸ்தீனியர்களுக்கு ஒரு தனி நாடுங்கிற கோரிக்கையும் நியாயமானது.
ம். ம்.
இப்ப இதுக்கு சொல்யூஷன் வந்து இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கல. இப்ப பாலஸ்தீனியர்களுக்கு வந்து தனி நாடு வேணும்னு சொல்லிட்டு மூணு நாடுகள் வந்து அவங்களை அங்கீகரிச்சிருக்காங்க தனி நாடா.
Yes sir.
அங்கீகரிச்ச உடனே இஸ்ரேல் வந்து அவங்களுடைய இவங்களையெல்லாம் தூதர்களை எல்லாம் உங்க வேலையை பார்த்துட்டு ஊருக்கு போங்கன்னு சொல்லிட்டாங்க. We want to shut down your embassy சொல்லிட்டாங்க.
ம்.
அப்ப இதுல வந்து யார் வலிமை உள்ளவர்களோ அமெரிக்காவும் பிரான்சும் ஜெர்மனியும் பிரிட்டனும் இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து நியாயமான ஒரு தீர்வுக்கு நோக்கி போகணும்.
ம். ம்.
அந்த நியாயமான தீர்வை நோக்கி போகிறது இல்லைங்கிறது காரணம் எப்படி ரொடீஷியாங்கிற பேர்ல சவுத் ஆப்பிரிக்கா இருந்தபோது அங்கிருந்து அயான் ஸ்மித்னு சொல்லி அந்த பிரசிடென்ட் அவர் பண்ணாத கொடுமைகளே கிடையாது கருப்பர்களுக்கு.
ம்.
ஆனா உலகம் பூரா வந்து ஈக்குவாலிட்டி பை பர்த் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்க இந்த அமெரிக்காவும் பிரிட்டனும் அவரை தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
ஏன்னா நாளை ஆப்பிரிக்காவில் வந்து ஒரு யுத்தம் வந்தால் நம்முடைய இராணுவ கேந்திரங்கள் அனைத்தும் அமர்வதற்கு பாதுகாப்பான இடமாக அயான் ஸ்மித்துடைய ரொடீசியா இருக்கும் அப்படின்னு அவங்க நினைச்சதுனால இன்னைக்கு கல்ஃப்லயே வந்து அவங்க அப்படித்தான் நினைக்கிறாங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
நமக்கு நிச்சயமான நிரந்தரமான தோழன் வந்து இஸ்ரேல்.
ம். ம்.
அதனால நாளைக்கு வந்து ஏன்னா ஈரான் வந்து திடீர்னு ஒரு நாள் Iran Shah Shah of Iran வந்து இவங்க கூட நேச நாடுகள் கூட வந்து ரொம்ப வெஸ்டர்ன் பவர்ஸோட ரொம்ப க்ளோஸா இருந்தவர். அவர் தான் ஒரு காலத்துல வந்து ஒண்ணு ஒட்டுமொத்தமா உட்காந்து இந்த பெட்ரோல் விலை இந்த அளவுக்கு உயர்ந்ததுக்கு அடிப்படை காரணம் அவர் தான்.
ம்.
ஏன்னா அதுக்கு முன்னாடி பெட்ரோல் வந்து இவங்க வந்து அந்த நாடுகளை வந்து சுரண்டுற மாதிரி தான் பெட்ரோல் விலையை கண்ட்ரோல் வச்சிருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு ரீசனபிள் லெவலுக்கு கொண்டு வந்தாரு.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து கிரீடு ரீசனபிள்ங்கிறது அன்ரீசனபிள் லெவலுக்கு போயிருச்சு, அது வேற விஷயம்.
ம்.
ஆனா இப்ப உண்மை என்னன்னா அமெரிக்கர்களுக்கு வந்து இஸ்ரேல் நமக்கு பெர்மனண்டா வந்து சப்போர்ட்டா இருக்குங்கிற நம்பிக்கை இருக்கு. அதனால அவங்க வந்து தொடர்ந்து வந்து இஸ்ரேலை தான் சப்போர்ட் பண்றாங்க. மற்ற மேற்கத்திய நாடுகளும் அதே காரணத்துக்காக தான் சப்போர்ட் பண்றாங்க.
ம். ம்.
இது சரியாகிற வரைக்கும் இந்த தாக்குதல்கள் தொடர்கதையாகத்தான் இருக்கும்.
இது
இதுதான் உண்மை.
ம். Yes sir.
அந்த விஷுவல்ஸ் எல்லாம் பார்க்கும்போதே ரொம்ப கொடுமையா இருக்கு. சாதாரண மக்களும் குழந்தைகளும் பெண்களும் தினசரி இறந்துகிட்டு இருக்காங்கிற செய்தி உலகம் முழுக்க கண்டனங்கள் வந்திருக்கு. பார்ப்போம் என்ன மாதிரியான திசையில அது பயணிக்குது அப்படின்னு. நண்பர்களும் சில கேள்விகள் கேட்டிருந்தாங்க தேர்தல் தொடர்பானது. நாளை அந்த கேள்விகளை உங்களோடு பகிர்ந்துக்கிறேன் சார். மிக்க நன்றி உங்களுடைய நேரத்திற்கு. ஜென்ரா மீடியா மற்றும் GB TALKS நண்பர்களுக்கு நன்றி. மீண்டும் நாளை காலை Manitha Manitha நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி சார்.
வணக்கம் வணக்கம்.